ஆண்டுதோறும் திருநெல்வேலி மாவட்டம் நாரணம்மாள்புரம் கிராமத்தில் ஆண்டுதோறும் தேவர் ஜெயந்தி முன்னிட்டு நெய் விளக்கு தீபம் ஏற்றப்படுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டு இன்று முதல் 48 நாட்கள் தேவர் ஜெயந்தி கணக்கு பண்ணி 48 நாட்கள் இன்று முதல் நெய் விளக்கு தீபம் ஏற்றப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டம் நாரணம்மாள்புரம். இதேபோல் தமிழகம் எங்கும் அனைத்து கிராமங்களிலும் ஐயா அவர்களின் படங்களுக்கு ஒவ்வொரு கிராமங்களிலும் தங்களால் முடிந்த அளவு 21 நாட்கள், 41 நாட்கள், 31 நாட்கள் உங்கள் விருப்பம். எல்லா ஊர்லேயும் தீபங்கள் ஏற்றுங்கள்.